அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, என் அருமையான சொந்தங்களே, இந்த உலகில் மிக கூர்மையான ஆயுதம் எது தெரியுமா? அன்புதான். இந்த அன்பு சத்தமில்லாமல் ஒரு மனிதனுக்கு வலியை தரும், இரத்தம் வராமல் காயத்தை ஏற்படுத்தும். இந்த அன்பு பலம் கொண்டவர்களை கூட பலவீனமாய் மாற்றும், பயந்தவர்களை கூட வீரனாக்கும், கோப குணம் கொண்டவர்களை சாந்தமாக்கும், தீய குணம் கொண்டவர்களை நல்வழிப்படுத்தும். ஆக இந்த அன்பு என்ற இந்த அற்புதமான ஆயுதத்தை நீங்கள் எந்த விதத்தில் பயன்படுத்துகின்றீர்களோ அந்த விதத்தை பொறுத்து உங்களுக்கு அதனுடைய விளைவுகளையும் அதனுடைய பலன்களை தரும். எனவே என் அன்பு பிள்ளைகளே, அன்பு செலுத்துங்கள். அன்பு செலுத்தினால் போதும், இந்த உலகம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.